அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா 12 வீடுகளில் சனி நின்ற பலன். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 12 வீட்டில் நின்னா, அதாவது 1ஆம் வீட்டிலேருந்து 12 வீட்டு வரைக்கும் சனி நின்னா என்னென்ன பலன் கொடுப்பார், என்னென்ன விஷயங்கள் ஜாதகருக்கு நடக்கும், எல்லாமே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன். நவகிரகங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருள் கிரகம், இருட்டான கிரகம். 9 கிரகங்களில் இருட்டான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சனி. கடைசி கிரகம், அதாவது சூரியனை விட்டு பார்த்திங்கன்னா தொலைவில் இருக்கிறது, லாஸ்ட்டாக கடைசியில் இருக்கிற பிளானெட்டு சனி பகவான் தான். வெளிச்சமே கிடையாது, இருள் கிரகம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சனியை வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் முதன்மையான பாவகிரகம்னு சொல்கிறாங்க. பாவகிரகம்னா கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம். ஒருத்தருக்கு சனி தசை வந்தாலோ இல்லை சனி புத்தி வந்தாலோ அல்லது ஏழரை சனி அஷ்டம சனி வந்தாலோ படாத பாடு படுவாங்க. அதுக்கு காரணம் சனி தான். சனி ஒரு இருள் கிரகம். அந்த இருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனோட உடம்புல இறங்கிருச்சுன்னா படாத கஷ்டம் படுவாங்க. கடன் தொல்லை, நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்க அவமானம், தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டுறது எல்லாமே அந்த சனி தசையில், சனி புத்தியில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி ஏழரை சனியில் நடக்கும். சனி தசையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு யோகத்தை செய்யும். சனி சுபகிரகங்களோட சேர்த்தா அவர் சுபராக மாறிடுவார், நல்லவரோட சேர்ந்தால் அவர் நல்லவர், கெட்டவரோட சேர்ந்தால் இன்னும் கெட்டது பண்ணுவார். அதுதான் சனியோட இயல்பான குணம். இப்போ 12 வீடுகளில் சனி நின்ற பலன். 12 வீட்டில் சனி நின்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எந்த லக்னமாக வேணா இருங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து இப்போ லக்னத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்த லக்னமானா இருக்கட்டும், சனி லக்னத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு சில விதிவிலக்கு இருக்குது. சனி கூட சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், அது சனி வந்து நீச்சமாக இருக்காரா, அதே வந்து ஸ்தான பலத்தில் இருக்காரா, இல்லை ஆட்சி உச்சம் பெற்றிருக்காங்களா, இல்லை பகை வீட்டில் இருக்காங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கூடுதல் குறைவாக இருக்கும், மாறுபடும். பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். இப்போ லக்னத்தில் ஒருத்தர் வந்து லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருந்துச்சுன்னா ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் இல்லாத ஆளாக இருப்பாங்க. யார் பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத கரெக்டும்பாங்க. முயலுக்கு 3 கால்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே பாருங்கள் லக்னத்தில் இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்கும். பொறாமப்படுறது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, வஞ்சகம், சூழ்ச்சி செய்கிறது, இதெல்லாமே சனியோட கேரக்டர். லக்னத்தில் சனி இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா லக்னத்தில் சனி இருக்கவே கூடாது. ஒருத்தருக்கு லக்னத்தில் சனி இருந்துச்சுன்னா ஜாதகர் கஞ்சத்தனம் உடையவர்னு சொல்லலாம். பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க, கடுமையான சுயநலவாதியாக இருப்பாங்க லக்னத்தில் சனி இருக்கவங்க. இல்லைங்க சார், நான் லக்னத்தில் எனக்கு சனி இருக்குது, ஆனால் நான் வந்து தாராள குணம் படைச்சவங்களா இருக்கும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா சனியோட குரு சேர்ந்துருக்கும், சனி குரு பார்த்துருக்கும், அல்ல சுக்கிரனோட பார்த்துருக்கும், சுக்கிரனோட சேர்ந்துருக்கும். அதுதான் அவங்களுக்கு விதி விலக்கு. பொதுவாக லக்னத்தில் தனிச்சு சனி இருந்து எந்த ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா ஜாதகர் கடுமையான சுயநலவாதியாக இருப்பார். யாருக்கும் உதவி பண்ணுறதுக்கு அந்த மனசு வராதுங்க. இவங்களுக்கு இவங்களே செலவு பண்ண மாட்டாங்க, கஞ்சத்தனமாக இருப்பாங்க, பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க, பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணுவாங்க.
ரொம்ப ஒரு கட் அண்ட் ரைட்டான ஆளாக இருப்பாங்க. பிடிவாத குணம் அவங்களுக்கு இருக்கும். ஃப்ளெக்சிபிளான ஆட்களாக இருக்க மாட்டாங்க. வளைஞ்சு நெளிஞ்சு போக தெரியாது. தான் சொல்கிறது தான் கரெக்டாக, அடுத்தவங்க சொல்கிறது தப்புங்கிற மாதிரி இந்த முட்டாள்தனத்தை இந்த லக்னத்தில் இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்கும். தனிச்ச சனி சுபகிரகங்களோட சேர்க்கை பார்வை இருந்துச்சுன்னா பலன்கள் மாறுபடும். அது நல்லா தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? பொதுவாகவே லக்னத்தில் சனி இருந்துச்சுன்னா ஜாதகர் செல்ஃபிஷாக இருப்பாங்க, கஞ்சத்தனம் உடையவராக இருப்பாங்க, சுயநலமாக இருப்பாங்க. அதில் சந்தேகமே கிடையாது. நிறைய சொல்லலாம். லக்னத்தில் சனி இருந்தால் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி, குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இருந்துச்சுன்னு வைங்க. ரெண்டில் சனி இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், குடும்ப வாழ்க்கை கசப்பாக போயிடுது, திருமண வாழ்க்கை கசப்பு. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு இருள் கிரகம் இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? நரக வாழ்க்கையாக இருக்கும். குடும்பத்தில் ரெண்டாம் இடத்துல சனி இருந்து அது சுபகிரகங்களோட தொடர்பு, சுபகிரகங்களோட வீட்டில் சனி இருந்துச்சுன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம். பாவகிரகத்தோட வீட்டிலலாம் இருந்துச்சுன்னா சனி எல்லாம் இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து கடகத்தில் சனி இருந்து, சிம்மத்தில் சனி இருந்து, விருச்சகம், மேஷம், மகரம், கும்பம் இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி இருந்துச்சுன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடமா வந்ததுன்னா ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்காது, பொருளாதார சிக்கல் அடிக்கடி வரும், மனசில் ஒரு நிம்மதியே இருக்காது அவங்களுக்கு. வேலை முடிஞ்சு அல்லது தொழில் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலே ஏன்டா வீட்டுக்கு வர்றாங்கிற மாதிரி ஆகும். ரெண்டாம் இடத்துல இருக்க சனியெல்லாம் அதான் பண்ணுவார். தேவையில்லாமல் பொய் பேச வைக்கிறது, பொய்யை மெய்யாக்குறது, இதெல்லாமே இந்த ரெண்டில் இருக்க சனி. ஒரு சில பேருக்கு பாருங்கள், ரெண்டில் சனி இருக்கும்போது கூட ராகுவோ செவ்வாயோ ரெண்டாம் இடத்தோட தொடர்பில் இருந்துச்சுன்னா இந்த போதை வஸ்துக்கள் அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த பான் மசாலா பயன்படுத்துறது, இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துறது, இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க சனி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், உணவு குறிக்கிற இடம், வாயை குறிக்கிற இடம் இந்த ரெண்டாம் இடம் தான். பல்லில் பிரச்சனை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, ஸ்மோக்கிங் ஹேபிட்டு, இதெல்லாமே இந்த ரெண்டில் இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. இது சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா அது அப்படியே மாறுபடும். பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா கூடுதலாக இருக்கும். கூடுதலான பலன் வந்து கெட்ட பலன் சனி ரெண்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொடுப்பார். ரெண்டில் சனி இருந்தாலே குடும்பம், தனம், வாக்கு இதில் பிரச்சனை வரும். அதில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மூணாம் இடத்துல சனி, மூணில் சனி இருக்கிறது நல்லதுங்க. மூணாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கும்போது, அது உபஜய ஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா கூடுதலான தைரியம் இருக்கும், நல்ல ஒரு உத்வேகம் இருக்கும், இளைய சகோதரன் சகோதரியோட ஆதரவு கிடைக்கும். இதே சனியோட ராகுவோ செவ்வாயோ மூணாம் இடத்துல இருந்தால் தைரியம் குறைவாக இருக்கும், தன்னம்பிக்கை இருக்காது, கோழையாக இருப்பாங்க. எது சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா குதிரைக்குவாதம் பேசுறது, இதெல்லாமே இந்த மூணில் இருக்க சனி ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியம் இருக்காது அவங்களுக்கு. மூணாம் இடத்துல தனிச்ச சனி இருந்துச்சுன்னா சுபகிரகங்களோட சேர்க்கை தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான லைஃப் வந்து அந்த சனி திசையில் கொடுத்துரும். ஆனால் பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். நாலாம் இடத்துல சனி, பொதுவாக நாலில் சனி இருந்துச்சுனாலே படிப்பு கெடும்.
இல்லை வந்து இப்போ ஏதோ ஒன்று பிரேக் ஆகி கரஸ்பாண்டனில் படிப்பாங்க, இல்லை வந்து கல்வி தடைப்பட்டு மறுபடியும் போய் படிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த 4ல் இருக்க சனி தான். 4ஆம் இடத்துல சனி இருந்துச்சுனாலே தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். அம்மாவுக்கு வந்து எலும்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, கால்சியம் ப்ராப்ளம், எலும்பு மூட்டு தேய்மானம், இதெல்லாமே தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் அந்த உடலில் பிரச்சனை கொடுத்துரும். அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். மூட்டு பிரச்சனையெல்லாம் இந்த 4ல் இருக்க சனி கண்டிப்பாக கொடுத்துரும். கல்வியில் தடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 4ல் இருக்கிறனால கொடுக்குது. முடிஞ்ச அளவுக்கு 4ல் சனி இருக்கவங்களாம் பாருங்கள், மேக்ஸிமம் வந்து பாருங்கள், அந்த பழைய வீடு, இந்த செகண்ட் ஹேண்ட் 2 வீலர் 4 வீலர் வாங்குறது, பழைய வீடு வாங்குறது, ஒருத்தர்கிட்ட வாங்கி அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் பாருங்கள், இந்த 4ல் இருக்க சனி கண்டிப்பாக சம்மந்தப்பட்டிருக்கும். ஒருத்தருக்கு 4ல் சனி சம்மந்தப்பட்டாலே அவங்க பழைய வீடு வாகனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய அந்த அமைப்பு படைச்சவங்களாக இருப்பாங்க. 4ல் சனி இருக்கவங்களுக்கு பாருங்கள், 2 வீலர் 4 வீலர்லாம் செகண்ட் ஹேண்டாக அமையும். ஒரு சில பேர் புதுசாக அமையும். ஆனால் வந்து 4ல் இருக்க சனி யாரோட வீட்டில் இருக்காங்க ரொம்ப முக்கியங்க. அதனால தான் யாரோட வீடு யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, சுபகிரகமாக பாவகிரகமாக, அதான் நம்ம மெயினாக பார்க்கணும். சரிங்களா? நம்ம பொதுவாக பார்க்குறோம் சனி வந்து எங்கே இருந்தால் என்ன பலன் பண்ணுவார், அதான் பார்த்துட்ருக்கோம். இப்போ 4ல் சனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இவங்களுக்கே அலைச்சல் திருச்சல். ஏன்னா சுகஸ்தானம், அந்த சுகத்தை குறிக்கிற இடத்துல சனி இருந்துச்சுன்னா இவங்களுக்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், அவங்க அம்மாவோட ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். அடிக்கடி வண்டி வாகனத்தில் ரிப்பேர் வைக்கிறது, இது மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். 4ல் இருக்க சனின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ 5ஆம் இடத்துல சனி, 5ல் வந்து ஒரு கேந்திரஸ்தானத்தில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானத்தில் சனி இருக்கிற கூட பரவாயில்ல, இந்த திரிகோணஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பே கிடையாதுங்க. 5ல் சனி இருந்தால் புத்திர தோஷம் கொடுக்கும், புத்திர தோஷம் கொடுக்கும், குலதெய்வ வழிபாடு ஒரு சிறப்பு இல்லாமல் இருக்கும், குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கும், குழந்தைகிட்ட ஏதோ ஒரு குறை. இந்த 5ல் சனி இருக்கவங்க பாருங்கள், இந்த குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். தனிச்ச சனி, அது பாவகிரகங்களோட வீட்டில் இருந்தால் இன்னும் கடுமையான தோஷத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு சரியாக பண்ண முடியாதவங்கனால குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, ஏதோ ஒரு குறைபாடு வந்து 5ல் இருக்க சனி வந்து கொடுத்துருது. ஒரு சில பேர்த்துக்கு இந்த விந்தணு குறைபாடு, லேடிஸ்க்கு வந்து வயிறு பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, இதெல்லாமே அந்த 5ல் இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அதாவது தனிச்ச சனி உங்களுக்கு மற்ற கிரகங்களோட செயற்கை பார்வை இதெல்லாம் பார்க்கணும். சரிங்களா? பொதுவாக 5ல் சனி இருக்கக்கூடாது, கேந்திரஸ்தானத்தில் இருக்கலாம், திரிகோணஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், 5ஆம் அதிபதியும் கெட்டு போய் 5ஆம் இடத்துல சனி பாவகிரகங்களோட தொடர்பு இருந்தவங்களுக்கெல்லாம் புத்திரதோ பாக்கியமே, புத்திரதோஷம் ஏற்பட்டு புத்திர பாக்கியமே இல்லாமல் வரைக்கும் போயிடுது அந்த 5ல் இருக்க சனி. 6ஆம் இடத்துல சனி, 6ல் சனி இருக்கலாங்க. 6ல் உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. கூடவே நல்ல கிரகம், சுபகிரகம்னா யார்? வளர்பிறை சந்திரன் பார்வை சேர்க்கை, குருவோட பார்வை சேர்க்கை, சுக்கிரனோட தொடர்பு பார்வை சேர்க்கை, அல்லது தனிச்ச புதன். இது 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஜாதகருக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க.
எதிரி இருக்க மாட்டாங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அவங்களுக்கு. அடிமை வேலையில் இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வேலையில் இருப்பாங்க. 6ஆம் இடத்துல தனிச்ச சனி இருந்துச்சுனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதே பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் எதிரி தொல்லை அதிகமாக இருக்கும், தீராத வியாதி உடம்புல வரும், சுற்றி நிறைய எதிரி இருப்பாங்க, கடன் எக்கச்சக்கமான கடன், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல பாவகிரகங்களோட சேர்ந்த சனி கண்டிப்பாக கொடுத்துருது. அப்போ 6ல் சனி இருக்கிறது நல்லது தான். சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் நல்ல வேலை, நல்ல கடன், சுபக்கடன், எதிரி இருக்க மாட்டாங்க. இதெல்லாமே 6ல் சுபகிரகங்களோட சேர்ந்த சனி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது யாரோட வீட்டில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? 7ஆம் இடத்துல சனி திக்பலம் அடைவார். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல சனி வந்து திக்பலம் அடைவார். 7ல் சனி வந்து உங்களுக்கு பாவகிரகங்களோட இயற்கை பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகும், இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கையில் தோல்வி ஃபெயிலியர் ஆகும். அதே மாதிரி நண்பர்களால் பிரச்சனை, நிறைய ரொம்ப வருஷமாக பழகுனவங்களாம் பாருங்க பிரிஞ்சு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி செவ்வாய், சனி ராகு, சூரியன் சனி, இந்த மாதிரி காம்பினேஷன் வந்தாலே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி பிரிவினை, நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களால் துரோகம், எல்லாமே இந்த 7ல் இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்கும். அதே 7ஆம் இடத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்காருன்னு பார்த்து சுபகிரகங்களோட சேர்க்கை இருக்காங்களான்னு பார்த்தோம்னா அது தெளிவாக தெரிஞ்சிடும். பொதுவாக 7ல் சனி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான், கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் யாரோட வீட்டில் இருக்காங்க அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? 7ல் சனி தனிச்சு இருக்கிறது, பாவகிரகங்களோட சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது பரவாயில்ல. சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் கூடுதலான நன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும் அந்த சனி தசையில். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ல் சனி இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இந்த தவறான பழக்க வழக்கங்கள், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவையில்லாத தொடர்புகள் இதெல்லாமே ஒரு சில பேர்த்துக்கு வரும். அந்த 7ல் சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சனி ராகு சேர்க்கையெல்லாம் 7ஆம் இடத்துல இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. சனி செவ்வாயெல்லாம் 7ஆம் இடத்துல இல்லாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. சூரியன் சனி 7ஆம் இடத்துல இருக்கவே கூடாது. 8ஆம் இடத்துல சனி, 8ல் சனி இருந்தால் ஆயில கொடுத்துருங்க. 8ஆம் இடத்த சனி பார்த்தா ஆயில கெடுக்கும். ஆனால் 8ல் சனி இருந்துச்சுன்னா ஆயில கூடுதலாக கூட்டி கொடுக்கும், அதை வந்து அதிகப்படுத்தும், ஆயிலை வந்து அதிகப்படுத்தும். அப்போ 8ல் சனி இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கக்கூடாது, செவ்வாய் இருக்கக்கூடாது, சூரியன் சேர்ந்துருக்கக்கூடாது, கேது எல்லாம் 8ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்துருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல சனி இருந்து சுபகிரகங்களோட சேர்க்கை தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாதகர் வந்து நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. அதான் கூடுதல் குறைவுன்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நீண்ட ஆயுள் 8ஆம் இடத்துல இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும், அதில் சந்தேகமே கிடையாது. 8ல் சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வெளிநாடு போகிறதுக்கு தடை, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக முடியாமல் தன்மை ஏற்படுத்துறது, இதெல்லாமே இந்த 8ஆம் இடத்து சனி கண்டிப்பாக கொடுத்துரும். 9ஆம் இடத்துல சனி, 9ல் சனி இருந்தால் தந்தையோட ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். தந்தைக்கும் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்பா வந்து இந்த குழந்தைக்கு வந்து அப்பாவை பிடிக்காம போகும். 9ல் தனிச்ச சனி, அப்பாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். அதே மாதிரி தூர பிரயாணங்கள் ஏதோ ஒரு தடங்கள் வரும். உங்களுக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களாம் பாருங்கள், இந்த தடை வரும். இந்த சனி தசை வந்தாலே பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல் போக முடியாமல் பண்ணும்.
ஏன்னா ஒரு ஆன்மீக ஸ்தானத்தில் ஒரு சனி இருக்கிறனால ஆன்மீக எண்ணத்தை கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து தூர பிரயாணம், இந்த உயர்கல்வியை படிக்கிறதுல தடை, தந்தையோட கருத்து வேறுபாடு, தந்தையோட பூர்வீக சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 9ஆம் இடத்துல இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. 9ல் சனி வந்து இருக்கக்கூடாதுங்க. திரிகோணஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்லது கிடையாது. 10ல் சனி இருக்கலாம், தனிச்ச சனி இருக்கக்கூடாது. 10ல் தனிச்ச சனி இருந்துச்சுன்னா தொழிலை கெடுக்கும், பதவி கௌரவம் எல்லாத்தையும் கெடுக்கும். இதே சுபகிரகங்களோட தொடர்பு இருந்ததுன்னா, இப்போ குருவோட சேர்க்கை, சுக்கிரனோட தொடர்பு, இது மாதிரி வளர்பிறை சந்திரன் புதனோட தொடர்பெல்லாம் சனி 10ஆம் இடத்தோட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சனி திசையில் ஒரு யோகமான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. 10ல் தனிச்ச சனி இருந்தால் தொழிலை கம்ப்ளீட்டாக கெடுத்துடும், தொழில் பண்ண முடியாமல் பண்ணும், முடக்கி வச்சிடும். சனியோட தொடர்பு, சனிக்கு வந்து சுபகிரகங்களோட தொடர்பு இருந்துச்சுன்னா தொழிலில் ஒரு மேன்மையான வாழ்க்கை இந்த 19 வருஷம் ஜாதகர் வாழ்வாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மதிப்பு, மரியாதை, கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே இந்த சனி திசையில் கிடச்சிரும். சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்த சனி 10ஆம் இடத்துல இருந்தால் ஒரு அபாரமான வளர்ச்சி கொடுக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அது 11ஆம் இடத்துல சனி, 11ல் சனி இருக்கிறது நல்லதுங்க. 11ல் சனி இருந்துட்டாலே ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் சனி இருக்கிறது ஒரு யோகம், சில வெற்றி கொடுக்கும், சில அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னே சொல்லலாம். அது என்ன லக்னத்தில் இருக்காங்க, எந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். 11ல் சனி இருக்கிறது பொதுவாகவே நல்ல ஒரு அமைப்பு. மூத்த சகோதரனால் மேன்மை, மூத்த சகோதரனால் லாபம், இந்த மாதிரி விஷயங்களை சனி இருந்தால் இருக்கும், இருந்தால் சனி கொடுக்கும். இப்போ சனி ராகு 11ல் இருந்துச்சுன்னு வைங்க, ஒன்றும் அண்ணனா அக்கா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் இருக்க மாட்டாங்க, இல்லை இருந்தாலும் பிரயோஜனம் எல்லாம் போகும். அக்காவோ இல்லை அண்ணங்கிட்டே கருத்து வேறுபாடு, அவங்கள பகைச்சிக்கிறது, இதெல்லாமே 11ல் சனி ராகு சனி செவ்வாய் காம்பினேஷனெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் சனி 11ல் இருக்கிறது நல்லது. தனிச்சு இருந்தால் கூட பரவாயில்ல, பாவகிரகங்களோட சேரக்கூடாது. சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் ரொம்பவே நல்லது பண்ணும் அந்த சனி தசை காலகட்டங்களில். 12ல் சனி இருக்கிறது இருக்கவே கூடாது. 12ல் சனி இருந்து இந்த சனி திசை வரவங்களாம் பாருங்கள், தூக்கத்துக்கு எடுத்து விட்டுரும். விரயங்கள், தேவையில்லாத வீண் விரயங்கள், மருத்துவ செலவு பண்ணுறது, ஒரு ஆழமான தூக்கமே உங்களுக்கு டீப் ஸ்லீப்னு வந்து இருக்கவே இருக்காது. ஆழமான தூக்கமே உங்களுக்கு இருக்காது, தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 12ல் சனியோ இல்லை பாவகிரகங்களோட, இப்போ ராகு செவ்வாய், ராகு சனி, சூரியன் சனி, இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் 12ஆம் இடத்துல இருந்தால் ஜாதகர் செலவு பண்ணுறதுலேயே கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருப்பார். பெருசாக செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது. 12ல் பாவகிரகம் இருந்தால் ஜாதகர் வந்து சிக்கனவாதியாக இருப்பார், ரொம்ப கஞ்சத்தனப்படுவாங்க. 12ல் சனி வேறு பாவகிரகங்களோட தொடர்பு இருந்துச்சுன்னா. 12ல் சனி இருந்து சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் இந்த வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை சனி கொடுக்கும். அது ஒரு நல்ல சனியாக வேலை செய்யும். சனியோட பாவகிரகம் இருந்தால் அந்த 12ஆம் இடம் கம்ப்ளீட்டாக அவுட் ஆகும். ஒரு சில பேர் இந்த ஜெயிலுக்கெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் 12ல் இருக்க சனி தொடர்பு தான். 12ஆம் இடத்துல சனி ராகு இந்த காம்பினேஷன் வந்து இந்த தசாபுத்தி, இந்த 6 8 அதிபதி தசாபுத்தி வரவங்களுக்கெல்லாம் அந்த சிறைவாசம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஒரு சில பேர் சிறைவாசம் போக மாட்டாங்க, மருத்துவமனையில் போய் அட்மிஷன் ஆவாங்க. நீண்ட நாட்களாக படுத்து படுக்கையாக இருக்கிறது, ஹாஸ்பிட்டலில் அறுவை சிகிச்சை, அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மாத்திரை மருந்து செலவு பண்ணுறது எல்லாமே இந்த 12ல் இருக்க சனி தாங்க.
சனியை பற்றி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் 12ல் வந்து சனி இருக்கக்கூடாது, இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஒரு நல்ல தூக்கம் அவங்களுக்கு இருக்காது. 12ல் சனி இருக்கவங்க பாருங்கள், சரியான தூக்கம் தூங்க மாட்டாங்க, அடிக்கடி எந்திரிப்பாங்க, தூக்கத்தில் அடிக்கடி எந்திரிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு ஆழமான தூக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. நேரம் கெட்ட நேரத்துக்கு சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு படுக்கை சுகம், கட்டில் சுகம் உங்களுக்கெல்லாம் பெருசாக இருக்காது உங்களுக்கு 12ல் சனி இருக்கிறது. ஆனால் அது சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் பலன்கள் மாறுபடும். அந்த ஒளி, அந்த இருள் கிரகத்து மேலே அந்த நல்ல ஒளி படுதா, இல்லை கெட்ட ஒளி, கெட்ட கிரகத்தோட கனெக்டிவ் அதிகமாக இருக்கா, இதை நம்ம பார்த்தா தான் சொல்ல முடியும். ராகு கூட இருந்தால் அதிகமாக பெருசுப்படுத்திடுவார். சனியோட ராகு இருந்தால் இன்னும் அதிகமான நெகட்டிவ் கொடுத்துரும். சனியோட குரு 12ல் இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். சனியோட சுக்கிரன் இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்குங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிட்ட என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு சனி தசை வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன அமைப்பில் என்னென்ன கட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 12 கட்டத்தில் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.